மீனாடட பல்லாடு பம்பரத்து பம்பரத்துனா வாட மச்சான் உன் மனமட வட்டமிட்டி நீ யாடு வள்ளி மனம் போரா இவன் கிட்ட கேட்டுக்கு சினிமா மீட்டு பாடிக்கிட்டு வரான் கெட்ட மூதேவி கெதே நாம பாடாத பாட்டையா இவன் பாடிட போறான் பரதேசி பையன் நோ

அరిగில் வருகிறேன் ஆஹா கட்டி நசிக்குற சே எங்க இருந்தோ வந்த நீங்க என் பந்து ஆர்மியா கேட்ச் பண்ணீங்க நீங்க நல்லவேட் பேட் பண்ணீங்க थैंक यू मैडम थैंक यू நோ மென்ஷன் அம்மா நீங்க நான் இந்த கிராமத்து ஸ்கூலுக்கு பி.டி டீச்சரா வந்திருக்கேன் அபடினா அபடினா வெளியாட்டு டீச்சனா வந்துறேன் சத்தண்டா சாமி

உடம்பு எப்படி இருக்கு ஒழுங்கா தான் இருந்துச்சு இப்பதான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு என்ன கையை வாங்குற ஓஹோ என்ன மாத்தி மாத்தி அடிக்கிறீங்க டபுள் அடியா நிறுத்துக்குமா ஏமா நீங்க எல்லாம் ஒரு பொம்பளை பாவம் ஒரு ஆம்பளை போட்டு தடி அடிக்கிறீங்களே என்ன இருக்கீங்க வாங்க சார் என்ன சார் நடந்துச்சு என்ன நடந்துச்சா ஒண்ணுமே நடக்கல என்ன ஏமா ஏமனால வாத்தியார கைய வாங்குறியா அவர் மேல கைய வச்ச நீ நானும் இதே இடத்துல கட்டிபிடிச்சு உருளை வேண்டியது என்ன ஒண்ணு இல்ல நீங்க போங்க சார் உங்களை பத்தி நான் இடத்துல சொன்ன இடமே நாரிடம் ஏற்கனவே அந்த தேடி தெரியுமா

பரிச்சயம் அதுவுமா சைக்கிள போட்டுக்கிட்டு வயக்காட்டு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறியே நாளைக்கு என்ன பரிசயம் தெரியுமா உனக்கு நாளைக்கு கணக்கு பரிச்சை சார் மூது இன்னைக்கு தான் கணக்கு பரிச்சை நாளைக்கு பூகோளம் தெரியல அவர் எழுந்து கேக்கல கிட்டவா கிட்டவா ஆமா என்ன காட்டி காட்டி அந்த விளையாட்டு டீச்சர் கிட்ட என்னமோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தியே என்ன விஷயம் அது அது அந்த டீச்சர் என்ன சொன்னாங்கன்னா

முன்னால ரெண்டு கையை விட்டு காலை விட்டு உங்களை இல்ல انا நான் உங்களுக்கு அங்க சார் மேல சார் இப்ப இந்த

இந்த பக்கம் பார்க்கறான் முகம் சரி இல்ல ஏதோ சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குது

அரிசி வந்து சாதம் ஆயிடும் சுத்தமா சத்தமே வராது அப்ப நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கல்வி அதிகாரி வந்திருக்காரு அவர் இங்க வருவாரு வந்த உடனே எல்லாரும் எழுந்திருச்சு வணக்கம் போடணும் அப்புறம் உட்காரணும் யார கேள்வி கேட்கிறாரோ அவங்க மட்டும் எழுந்திருச்சு பதில் சொல்லணும் சரியா முன்னா முதல்ல உனக்கு தான் சொல்றேன் என்ன தெரியும்னு சொல்லு தெரியாதுன்னு மட்டும் சொல்லு வணக்கம் சார் இவர்தான் டிராயிங் மாஸ்டர் மிஸ்டர் கமலக்கண்ணன் வணக்கம் கிளாஸ்ல இத்தனை பேர் நாற்பத்தஞ்சு பேர் சார் எதிர்ல உட்காந்துருக்கிறான்னு ஒரு கருப்பன் அவன்தான் நான் சொன்ன பையன் ம் ஆமா யார் இங்க அறிவழகன் நான் தான் நான் தான் சார் நீ அது சரி உன் உயரம் என்ன உயரம் உங்க கூட நாலஞ்சு கூட இருப்பேன் சார் சரி சார் நான் கேக்குற கேள்விகளுக்கு தெரியும் தெரியாதுனு சொல் பகலில் நட்சத்திரம் தெரியுமா தெரியாது சார் பகலில் ஆந்தைக்கு கண் தெரியுமா தெரியவே தெரியாது சார் ஆமைக்கு வேகமாக ஓட தெரியுமா சத்தியமா தெரியாது சார் பாத்தீங்களா சார் நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டீங்க எல்லாத்துக்கும் தெரியாது தெரியாதுன்னு சொன்னானே தவிர ஒரு கேள்விக்காவது தெரியும்னு சொன்னா சார் இவ்வளவு அறிவுள்ள பையனை பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ் உண்மையிலே நீ அறிவுக்கு அழகம் அழகந்தான் என்னப்பா விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு இருக்கிய உன் மேல உசிரிய வச்சிட்டு இருந்த விளையாட்டு டீச்சர் டிரான்ஸ்பர் ஆகி வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க நீ என்னடா குரங்கு மாதிரி இங்க அங்கேயும் தவிட்டு இருக்க டீச்சர் டீச்சர் உங்களுக்கு எதுவும் கேன்சர் வந்து இந்த ஊரை விட்டு போகிறீங்களாமா டீச்சர் உன்னை கேன்சர் தமிழ் வாத்தியார் டீச்சர் அது கேன்சர் ட்ரான்ஸ்ஃபர் விட்டு ஊர் ஐயோ இது விட ரொம்ப டீச்சர் நான் தான் போறேன். திரும்பி டீச்சர்

உங்க மனசுக்குள்ள நான் இல்ல என்ன நீ மானவன் நான் டீச்சர் ஒரு டீச்சரும் மானவனும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த ஊர் உலகம் என்ன சொல்ல தெரியுமா நம்மள கேவலமா பேசு அறிவு உண்மை டீச்சர் உண்மை இதுக்கு வேற வழியிலே இல்லைன்றீங்களா இருக்கு அறிவு ஒரே ஒரு வழி இருக்கு சொல்லுங்க டீச்சர்